Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம், நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி ஸ்மூத்தான அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்பம் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து பச்சரிசி, நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பச்சரிசி தான் இது. இது வந்து தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் இருக்குது. இது வந்து இரநூறு கிராம் அரிசி. இது நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளரோ இல்லை கப்பில் அளந்தால் கூட ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துட்டு அது கூட அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு சேர்க்கும் போது உங்களுக்கு அதில் கல் தூசி ஏதாவது இருந்தால் கூட நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே டைரெக்டாக அரிசி கூட அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி சூடு பண்ணி வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டு நல்லா ஆறணும். ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. சில்லுன்னு ஆறட்டும். இப்போது நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வெள்ளை தண்ணியை ஊற்றி அரைக்கும் போது தண்ணியோடு சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் சுத்தமாக தண்ணி இல்லாமல் அரிசி மட்டும் சேர்த்துக்கோங்க. அரிசி இல்லாமல் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அப்பம் செய்யணுன்னா நீங்கள் ஏற்கனவே வீட்டில் அரைச்சி வச்சுருந்தா அரிசி மாவு இருந்தால் அதை கூட வச்சு செஞ்சுக்கலாம். அரிசி மாவும் அதே அளவு தான். ஒரு டம்ளர் அரிசி மாவும் முக்கால் டம்ளர் வெல்லம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு வாழைப்பழம், இது வந்து ரசாலி வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த வாழைப்பழம் இருக்கோ அந்த வாழைப்பழம் எடுத்துக்கலாம். எந்த வாழைப்பழமும் சேர்க்கணும்னு அப்படின்னு கிடையாது. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா பழுத்து இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரிசி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூட பொடியாக நறுக்குன தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இப்போது இதில் கரைச்சி ஆற வச்சு வச்சுருந்த வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு இட்லி சோடா சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் தேங்காயெல்லாம் சேர்க்கும் போது அது கூடவே சேர்த்துக்கலாம். நான் சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் வெள்ளை தண்ணியை விட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சோடா சேர்க்காம செய்கிறதா இருந்தால் நீங்கள் மாவு அரைச்சி ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே நல்லா கலந்து அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா செஞ்சால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால அப்போவே அரைச்சி அப்போவே செய்கிறதுனால நான் கொஞ்சமாக இட்லி சோடா சேர்த்துருக்கேன். மிச்சம் இருக்கிற வெள்ளை தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நார்மலாக நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க.
இருக்கிற மொத்த தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் கூட அந்த வெள்ளை தண்ணி மிச்சமாகாது. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் வெல்லம் கரைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மாவுக்கும் வெள்ளை தண்ணிக்கும் கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் நான் வந்து குழி பணியார சட்டி தான் வச்சுருக்கேன். குழி பணியார சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். பாதி பாதி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருந்த மாவை ஒரு சின்ன குழி கரண்டி எடுத்து இந்த மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பக்கம் நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் திருப்பி ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குழி பணியார சட்டிலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் கூட ஒரு ஒரு அப்பமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்துருச்சு. நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக பஞ்சு மாதிரி சூப்பரான அப்பம் தயாராகிடும். அவ்வளோதான். அதே மாதிரி எல்லா மாவுமே நீங்கள் அப்பம் சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா ஸ்மூத்தாக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.